நாளைக்கு தை அமாவாசை. காலையில் பசங்களுக்கு 6 to 7 மணிக்குள்ளே ஸ்கூலுக்கு வந்து அனுப்பணும் அப்படிங்கிறதுனால நைட்டே சப்பாத்தியும் ப்ரொக்கோலியும் குடமிளகா உருளைக்கிழங்கு போட்டு ஒரு கிரேவி பண்ணிவிட்டு மிச்சம் இருந்து அதை காலையில் டிஃபனாக கொடுத்துட்டு, மத்தியானம் பார்த்திங்கன்னா புளியோதரை நைட்டே வந்து செஞ்சு அதை அப்படியே வந்து டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துடலாம், ஸ்நாக்ஸுக்கு பிஸ்கட் கொடுத்துடலான்னு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து எனக்கு இன்றைக்கி சப்பாத்தி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ உடனே வந்து தோசை ரெடி பண்ணி கொடுத்துட்டு நைட்டு புளியோதரை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அப்புறம் பசங்களுக்கு இட்லி ஊற்றி சட்னி ரெடி பண்ணிவிட்டு கடகடன்னு ஆரம்பித்தேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பூசணிக்காய் பச்சடி, உளுந்த வடை, அப்புறம் ரசம், அப்புறம் வந்து சாம்பார், வெண்டைக்காய் அவரைக்காய் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சாம்பார் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் வாழைக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் சிறுகீரை பொரியல், அப்புறம் வந்து பாசிப்பயிறு பாயசம். ஒரு வழியாக ரெடி பண்ணி ஒரு 7 மணிக்கெலாம் வந்து அவர் வந்து தர்ப்பணம் கொடுக்க போயிட்டார். மொட்டை மாடியிலேயே வந்துட்டு வீட்டிலேயே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தார். வந்த உடனே அவருக்கு வந்து சாப்பாடு ரெடி பண்ணி வச்சு
ஞானத்தின் வடிவாக தெய்வானை கரம் பிடித்து.
அப்படியே வந்து காக்காவுக்கும் எடுத்து வச்சுட்டு அவரும் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டார். ரொம்ப திருப்தியாக இருந்தது இந்த தை அமாவாசையை நல்லபடியாக சிறப்பாக செஞ்சதுக்கு.